உள்ளாட்சி தேர்தலில் உங்கள் சப்போர்ட் இப்போ யாருக்கு சார் இருக்கும்?
உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தமட்டில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக அணியில் தோழமை கட்சியாக இருக்கிற காரணத்தினால் அந்த அணியோடு நாங்களும் உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் வாய்ப்புள்ள இடங்களில் போட்டி போடுவோம். உள்ளாட்சி மன்ற தேர்தலை எப்போதும் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அதிமுக அரசு தொடர்ந்து அந்த தேர்தலை தள்ளுவதிலே இருந்து நழுவி வந்து கொண்டிருக்கிறது. காரணம், கடந்த சட்டமன்ற தேர்தல் என்பதே விளிம்பில் வெற்றி பெற்றார்கள். மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற காரணத்தினால் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்கிற அச்சம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கே இருந்தது என்கிற பொழுது, இன்றைக்கு இருக்கிற ஆட்சியால் இந்த தேர்தலை நடத்துவதற்கு அவர்கள் முன் வருவார்களா என்று எனக்கு தெரியாது. முன் வந்தால் அவர்கள் ஒவ்வொரு வேட்பாளரும் போய் மக்களிடத்துல பொதுச் செயலாளர் சின்னம்மா sasikala ஆதரவு பெற்ற வேட்பாளர் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கணும். அப்படி கேட்டார்கள்னா அவர்கள் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க, அது தெரியும். இன்றைக்கு சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. அந்த கட்சியினுடைய கொறடா ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார், எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. கொறடாவினுடைய உத்தரவை மீறினால் அவர்கள் தங்களுடைய பதவியை இழப்பதற்கான நடவடிக்கை எடுக்க முடியும். சரி, கொறடா உத்தரவு போட்டாரு. பன்னீர்செல்வம் தலைமையில் 11 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அவர்கள் இன்று வரையில் அதிமுக உறுப்பினர்கள். அதிமுக கொறடாவினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஆனால் கட்டுப்படவில்லை, எதிர்த்து வாக்களித்தார்கள். ஏன் இன்றைக்கு வரையில அவர்களை கட்சி விட்டு நீக்கவில்லை? அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏனென்றால் நடவடிக்கை எடுத்தால் இடைத்தேர்தல் வரும். இடைத்தேர்தல் வந்தால் 11 இடங்களிலும் அதிமுக டெபாசிட் இழக்கும், மண்ணை கவுவார்கள். போய் sasikala ஆதரவு பெற்ற வேட்பாளர்னு எனக்கு வாக்களிங்கன்னு போய் கேட்டாங்கன்னா என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்பவே எல்லா எம்எல்ஏக்களும் இதுவரையில இருந்து ஒருத்தர் ரெண்டு பேர், ஒரு எம்எல்ஏ ரெண்டு பேர் எம்எல்ஏ ஊருக்கு போயிருக்கிறாங்க. தொகுதிக்கு போன இடங்கள்ல என்ன ஆயிருக்கு? சாணங்களை கரைத்து அடிச்சிருக்காங்க, கருப்பு கொடி காட்டிருக்காங்க. இன்னும் பல எம்எல்ஏக்கள் பயந்துங்கன்னு ஊருக்கு போகாம இங்க சென்னையிலே இருக்கிறாங்க. இப்படி ஒரு மானங்கட்ட பதவி வேண்டுமா என்பதை யோசித்து பார்க்கணும். எனவே அவர்கள் சட்டமன்ற தேர்தலை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட அடிப்படையில் மே மாதத்திற்குள் நடத்துவார்களா என்பது ஒரு ஐயப்பாடுதான். அடுத்து மார்ச்சில் பட்ஜெட் கூட்டத்தோட நடக்கும். பட்ஜெட்டு மார்ச் ஏப்ரலில். அதில் இன்னொரு 6 மாதம் தேர்தலை தள்ளி வைப்பதற்கான ஒரு சட்டத்தை அவர்கள் கொண்டு வரலாம். எனவே அதை தள்ளி போகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முறையாக குறித்த காலத்தில் உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தி மக்களிடத்தில் அதிகாரத்தை கொடுக்கணும்.
அப்பதான் அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகளை அவர்கள் செய்ய முடியும். எனவே மக்களிடம் அதிகாரம் போகணுன்றதுக்காகத்தான் இந்த உள்ளாட்சி தேர்தல் சட்டப்படி நடத்துவதற்கான சட்டமே கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு அதில் வெற்றி பெற முடியாது என்பதால் இந்த தேர்தலை தள்ளி போடுகிற தந்திரத்தை அதிமுக அரசு மேற்கொண்டு இருக்கிறது.
வருகிற 24ஆம் தேதி வந்து OPS, Deepa இவங்கெல்லாம் வந்து ஆர்கே நகர் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. ஸோ அதில் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமா? ஆரம்பிக்கிறாங்களா? இல்லை என்ன திட்டத்தில் இருக்கிறாங்க? இது எதுக்கான அந்த பொதுக்கூட்டம் மாநாடு?
இல்லை, இப்போ அவர் அதிமுகவிலிருந்து OPS தனி அணியாக பிரிந்து செயல்படுகிறார். அதிமுகவில் இருக்கிற கோடிக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை sasikala தரப்பிற்கு தெரிவிப்பது நாடறிந்த உண்மை. அந்த எதிர்ப்பு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக மாறி வருகிறது. எனவே அதை அரசியலாக்குவதற்கு அவர்கள் கண்டிப்பாக அரசியல் களம் காண்பார்கள். அவர்களுக்கு வந்து நிறைய கூட்டம் அதிமுகவினர் அவர் பின்னால் தான் வருவாங்க. அதை அவர் எப்படி எதிர்காலத்தில் அரசியலாக கொண்டு செல்ல போகிறார், அவர் அதில் எப்படி வெற்றி பெறப் போகிறார் என்பது அவருடைய நடவடிக்கையும் காலம்தான் சொல்லணும்.